அன்பானவர்களே, இந்த மரத்தை பார்த்திருக்கின்றீர்களா? இதுதான் நாகை மரம் என்று சொல்லப்படுகின்றது. பூத்து காய்த்து இருக்கின்ற ஒரு மரத்தையே நீங்கள் தற்பொழுது பார்க்கின்றீர்கள். இந்த மரத்திலிருந்து கிடைக்கின்ற நாகை பழம் சம்பந்தமாகவே சில விவரங்கள் இங்கு நான் தருகின்றேன்.
நம்ம நாட்டில் அப்பப்போ என்னென்ன பழங்கள் வெளியாகுதோ அந்த பழங்களை சாப்பிடணும். அதில் எந்த கெமிக்கலும் இல்லை, மருந்தும் இல்லை. அந்த வகையில் ஸ்ரீலங்கா கிழக்கு மாகாணத்தில் இருந்து தற்போதைக்கு சந்தைப்படுத்தப்படுகின்ற வெளிவந்திருக்கிற பழங்களில் ஒன்றை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது நாகைப்பழம் என்று சொல்லுவாங்க. நாகை என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மரம், மூலிகை மரமாக கூட அது இருக்கும். அந்த வகையில் இந்த பழத்திலையும் மருத்துவ குணங்கள் நிச்சயமாக இருக்கும். ஓட்டமாவடி மார்க்கெட்டில் இருந்து தான் இதை நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இது ஓட்டமாவடி மார்க்கெட். இது ஓட்டமாவடியுடைய ரவுண்டா போட்டை நீங்கள் பார்க்க மணிக்குட்டு கோபுரத்தை பார்க்கின்றீர்கள். அந்த இடத்துல ஒரு சகோதரி இந்த பழத்தை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த பழம் தொடர்ந்து சில நாட்கள் இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த பழத்தை வாங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதில் மருத்துவ குணங்கள் நிச்சயமாக இருக்கும் என்று நினைக்கின்ற. முன்பொரு காலத்திலே எங்களுடைய ஊரிலே பல இடங்களிலும் இந்த மரம் காணப்பட்டது. இந்த பழத்தை எடுக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் புதிய புதிய குடியேற்றங்கள் வந்து கிராமங்கள் நகரங்களாக மாறி இந்த மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பழத்துக்கு முன்பாக பல வகையான இலங்கையினுடைய பழங்களை நாம் காணக்கூடியதாக இருந்தது. என்னுடைய முகநூலிலே மீடி ஊடகங்களிலே நான் போட்டிருந்தேன். அந்த வகையில் நானும் பணம் கொடுத்து இந்த பழத்தை தற்பொழுது வாங்கி கொண்டிருக்கின்றேன். இதற்கு முதல் ரம்புட்டான் என்ற ஒரு பழம் வந்தது. அதே போன்று பாலைப்பழம் என்று சொல்லி ஒரு பழம் வந்தது. வீரப்பழம் என்று சொல்லி ஒரு பழம் வந்தது. இவ்வாறு ஸ்ரீலங்கா கிழக்கு மாகாணத்திலே இந்த பழங்களை மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நீங்களும் வாங்கி புசித்து பாருங்கள். அதே நேரத்தில் உடம்புக்கு அது ஆரோக்கியமானதாகவும் இருக்கும் என்று நாம் எண்ணிக்கொள்ள வேண்டியுள்ளது.
இந்த நாகைப்பழம் இரத்தம் ஊறும் பழம் என்று கிராமங்களிலே சொல்வார்கள். அதனை நீங்கள் உண்ணுகின்ற பொழுது இவ்வாறு உப்பு அடைத்து உப்பு தண்ணீரை எடுத்து அந்த உப்பு நீரினை இந்த நாகை பழத்திலே கலந்து சாப்பிடுகின்ற பொழுது அது சுவையானதாக இருக்கும். சில நேரம் காய்ப்பருவமாக அது இருந்தால் சிலர்களுக்கு அது பிடிக்காது. ஆனால் இவ்வாறு உப்பு நீரினை அதிலே கலந்து கொஞ்சம் ஊற வைத்து சில நிமிடங்கள் ஊற வைத்து சாப்பிடுகின்ற பொழுது அருமையான சுவையாக இருக்கும். உடலுக்கு இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியதாகவும் இரத்தத்தை மேலும் ஊற வைக்கக்கூடியதாகவும் இந்த பழம் காணப்படும்.